arittapatti வளங்களை,
arittapatti வளங்களை,
அழகர் கோயில் வளங்களை,
அழகர் கோவில் வளங்களை
கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கும்,
கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கும்
ஒன்றிய பிஜேபி அரசினை,
ஒன்றிய பிஜேபி அரசினை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, உடனடியாக ஏல உத்தரவை ரத்து செய்யவில்லை என்றால் ஏல உத்தரவையும் சட்ட திருத்த நகலையும் எரிக்கிற போராட்டத்தை மேலூரின் அனைத்து கிராமத்திலும் நாங்கள் முன்னெடுப்போம்.
டங்ஸ்டனுக்கு வந்தால் மதுரைக்கு நல்லது, எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு நல்லதா? காப்பருக்கு இன்றைக்கி பாருங்கள் வெளிநாட்டு கையேந்திரம்னு வார்த்தை சொன்னார். இப்போ வந்து நாங்கள் மத்திய அமைச்சர் சந்திச்சிட்டோம், அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மக்கள் உணவு புரிஞ்சுட்டு வாபஸ் வாங்க முடியாது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் முதல்ல அவர் சொன்னதுக்கு காரணம் தான். டங்ஸ்டன் வந்தால் மக்களுக்கு நல்லது. மக்களுக்கு நல்லதுன்னா வந்து ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கலாம்ல. மோடிக்கு வந்து வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேதாந்தா நிறுவனத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம். அதுதான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கிறோம். எனவே பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இந்தியாவுடைய வளங்களை சூறையாடுகிற ஒரு கொள்கை தான் இதுக்கு காரணம். ஆனால் இது நாட்டுக்கு தேவை கிடையாது. இப்போ அப்படிப்பட்ட அரிய வகை கனிமங்களை தனியார் நிறுவனங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து, மாநில அரசினுடைய ஏல உரிமையை மத்திய அரசு செய்யலாம் என்ற சட்ட திருத்தம் கொண்டு வந்து, இப்பொழுது வேதாந்தா நிறுவனம் வந்து அதை ஏலம் எடுத்துருக்கு.
அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க,
டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்க
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
அரிட்டாபட்டியும் அழகர் மலையும்,
அரிட்டாபட்டியும் அழகர் மலையும்
இயற்கை கொடுத்த ஆதிக்கொடை யார் வீட்டு சொத்தும் அல்ல,
யார் வீட்டு சொத்தும் அல்ல.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க,
டங்ஸ்டன் சுரங்கம் எடுக்க
மார்க்சிஸ்ட் கட்சி அனுமதியோ,
மார்க்சிஸ்ட் கட்சி அனுமதியோ.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்.
மண்ணை மீட்கும் போராட்டம்,
மண்ணை மீட்கும் போராட்டம்.
மக்களை காக்கும் போராட்டம்,
மக்களை காக்கும் போராட்டம்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்,
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வளங்களை சீண்டும் சுரண்டகர்களை,
வளங்களை சுரண்டும் சுரண்டகர்களை,
வரலாற்றை அழிக்கும் துரோகிகளை,
அழிக்கும் துரோகிகளை
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்,
துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம்.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க,
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாட்டு மக்களின்,
தமிழ்நாட்டு மக்களின்
ரத்தம் குடித்த வேதாந்தாவை,
ரத்தம் குடித்த வேதாந்தாவை
madurai மண்ணில் மாட்டோம்.
மதுரை மண்ணில் விடமாட்டோம்.
சுரங்கம் அமைக்க விட மாட்டோம்.
சுரங்கம் அமைக்க விடமாட்டோம்.
வேலூர் மண்ணில் விட மாட்டோம்.
வேலூர் மண்ணில் விடமாட்டோம்.
மார்க்சிஸ்ட் கட்சி விட மாட்டோம்.
மார்க்சிஸ்ட் கட்சி விடமாட்டோம்.
arittapatti வளங்களை,
arittapatti வளங்களை,
அழகர் கோயில் வளங்களை,
அழகர் கோவில் வளங்களை
கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கும்,
கார்ப்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்கும்
ஒன்றிய பிஜேபி அரசினை
ஒன்றிய பிஜேபி அரசினை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
ஒன்றிய அரசு மேலூர் அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க வேதாந்தா நிறுவனத்துக்கு, இந்துஸ்தான் சிங் நிறுவனத்திற்கு விடுத்திருக்கிற ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு மேலூரிலே மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நம்ம அனைவருக்கும் தெரியும், அந்த சம்பந்தப்பட்ட கிராமங்கள் முழுக்க கிராம சபை கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. தமிழக சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டு விட்டது. அனைத்து கட்சி எம்பிக்களும் பேசிவிட்டோம், அமைச்சரையும் நேரிலே சந்தித்து விட்டோம். ஆனாலும் இப்பொழுது வரை ஒப்பந்தம் ஏலம் ரத்து என்று ஒன்றிய அமைச்சர் சொல்லவில்லை. நமக்கு தெரியும், பிரதமர் மோடிக்கு வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேதாந்த நிறுவனத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம் என்று நமக்கு தெரியும். எனவே நாங்கள் இதை விடப்போவதில்லை. இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, உடனடியாக ஏல உத்தரவை ரத்து செய்யவில்லை என்றால் ஏல உத்தரவையும் சட்ட திருத்த நகலையும் எரிக்கிற போராட்டத்தை மேலூரின் அனைத்து கிராமத்திலும் நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தீர்மானம் இது வரைக்கும் தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் தீர்மானம் நிறைவேற்றிக்காம அது வந்து நீட் தேர்வை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி எதுவுமே நிறைவேற்றல. பேரளவுக்கு தான் தீர்மானம் போடுறதாக அந்த சீமான் கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது இது முழுக்க முழுக்க இந்த ஒப்பந்தம் விட்டது யாரு? ஒன்றிய அரசு. அப்ப ரத்து செய்ய வேண்டியது யாரு? ஒன்றிய அரசு. இது ஒரு அடிப்படை பாலபாடம். மாநில அரசு திட்டத்தை ரத்து செய், ஒப்பந்தத்தை ரத்து செய் என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றிவிட்டது. மாநில அரசு அதுக்கு சுற்றுச்சூழல் சான்று கொடுக்கல, சுரங்க அனுமதி கொடுக்கல, எதையும் கொடுக்கல. எனவே திட்டத்தை ரத்து செய் என்று மாநில அரசு கேட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு தான் செய்ய வேண்டும். செய்ய வேண்டிய ஒன்றிய அரசை தான் நாம் பேச வேண்டும். எனவே தான் ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்யவில்லை என்றால் சட்ட நகலையும் ஒப்பந்த நகலையும் எரிக்கிற போராட்டத்தை நடத்துவோம். இந்த இவன் கில்லுனா, இவன் கிச்சன் கிச்சன் காட்டினா இதெல்லாம் தேவையில்லை. ரெண்டே ரெண்டு இந்த திருத்தத்தை பொறுத்தவரை ரெண்டு விஷயம்தான் நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கு. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி இதை போன்ற அரிய வகை கனிமங்களை தனியாருக்கு கொடுக்கிற சட்டம் வந்த பொழுது எதிர்த்தீங்களா, ஆதரிச்சிங்களா?
கேள்வி 1, நாம் அனைவரும் எதிர்த்தோம். தமிழ்நாட்டின் 40 எம்பிக்களும் எதிர்த்தோம். கொடுக்காதன்னு சொன்னோம். மாநில அரசினுடைய உரிமையை பறிக்காதன்னு சொன்னோம். இந்தியாவின் பொது வளத்தை தனியாருக்கு கொடுக்காதன்னு சொன்னோம். ரெண்டாவது, இப்பொழுது ஏலம் விட்டது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு ஏலத்தை ரத்து செய்யுன்னு சொல்றோம். இவ்வளவு பேசுகிற அண்ணாமலை ஏலம் உடனடியாக நேற்றைக்கு போய் 2 நாளைக்கு முன்னாடி அவரும் ஒன்றிய அமைச்சர் மரியாதைக்குரிய முருகன் அவர்களும் போய் கிஷன் ரெட்டி அவர்களை பார்த்திருக்கிறார்கள். பார்த்துட்டு பார்த்துட்டு சொல்றாங்களே வெளியே 10 நாள் ஆயிடுச்சு. நவம்பர் 19ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு 3 வாரம் கடந்து விட்டது. இன்னும் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை என்பது மிகுந்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்தியாவினுடைய 3 ஏல தொகுதியிலே இது 26வது ஏலமாக சுரங்கமாக இருக்கிறது. இந்த சுரங்கம் தமிழ்நாட்டில் மதுரையில் மேலூரிலே டங்ஸ்டனுக்காக விடப்பட்ட ஏலம், சுரங்க ஏலம். இதை அனுமதிக்க முடியாது என்பதை மீண்டும் மதுரை மக்களின் சார்பில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் மரியாதைக்குரிய விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். மற்றும் நாங்கள் எல்லாம் பேசுகிற பொழுது, ஏன்னா பேசுறது உடனே எந்திரிச்சு பேசிட முடியாது, லாட்டு விழுகணும். எனக்கு வந்து அன்றைக்கு 1.5 நிமிடம் விழுந்தது. அந்த 1.5 நிமிடத்தில் தான் எனக்கு கிடைத்தது. அந்த 1.5 நிமிடத்தில் பேசியிருக்கிறோம். அனைத்து தமிழ்நாட்டினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த சட்டத்துக்கு, இந்த ஒப்பந்தத்துக்கு ஏல உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒற்றுமையோடு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
பாராளுமன்ற உரைகளில் உங்களோட பேச்சு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது உண்மைதான். ஆனால் இந்த நிமிடம் வரை ரத்து செய்வதில் ஒரு தாமதம் ஏற்பட்டு வருகிறது. முக்கியமாக டங்ஸ்டன் வரக்கூடியதில் மிக முக்கியமான பாதிப்புகள் என்ன? நாடாளுமன்றத்தில் என்னதான் நடக்கிறது?
அதாவது வந்து டங்ஸ்டன் வந்து ஒரு அரிய வகை கனிமம், பட்டியலிடப்பட்ட ஒரு அரிய வகை கனிமம். அந்த அரிய வகை கனிமத்தை நாட்டுக்கு தேவைன்னா நம்ம வந்து எடுக்கலாம், பயன்படுத்தலாம். நாட்டினுடைய இராணுவத்துக்கோ இதுக்கோ முறைப்படுத்தி அது வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல், மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவது என்பது வேறு. ஆனால் இது நாட்டுக்கு தேவை கிடையாது. இப்போ அப்படிப்பட்ட அரிய வகை கனிமங்களை தனியார் நிறுவனங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து, மாநில அரசினுடைய ஏல உரிமையை மத்திய அரசு செய்யலாம் என்ற சட்ட திருத்தம் கொண்டு வந்து, இப்பொழுது வேதாந்தா நிறுவனம் வந்து அதை ஏலம் எடுத்திருக்கு. அவங்களுக்கு இதை விற்கிறதுக்கு, உலகம் முழுக்க விற்கிறதுக்கு அவ்வளோ டிமாண்டான ஒரு பொருள்னால அவங்க வந்து அந்த ஏலத்தை எடுத்துக்கிறாங்க. எனவே ஒரு பல நூறு கோடி, பல ஆயிரம் கோடி வந்து இதனுடைய மதிப்பீடாக இருக்கலாம். எனவே தான் வந்து இதில் வந்து இந்த ஏலம் விட்ட பிறகு அதுலேருந்து பின்வாங்கிறதுக்கு ஒன்றிய அரசு வந்து இவ்வளவு தயக்கம் காட்டுவது என்பது வந்து உங்களுக்கு தெரியும். கிராம சபையில் கூட்ட தீர்மானம் நிறைவேற்றியாச்சு, சட்டமன்றத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியாச்சு. மதுரையினுடைய எம்பி என்ற முறையில் நேரடியாக அமைச்சர்கிட்ட போய் நான் வந்து பேசிட்டேன், நாடாளுமன்றத்தில் பேசிட்டேன், எல்லாம் பண்ணியாச்சு. ஆனாலும் அவங்களால வந்து ரிவர்ஸ் ஆக முடியல. ஏன்னா நான் உங்கள் கூட்டத்தில் சொன்ன மாதிரி தான், மோடிக்கு வந்து வேதத்தின் மீது இருக்கிற விசுவாசத்தை விட வேதாந்தா நிறுவனத்தின் மீது இருக்கிற விசுவாசம் அதிகம். அதுதான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கிறோம். எனவே பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இந்தியாவுடைய வளங்களை சூறையாடுகிற ஒரு கொள்கை தான் இதுக்கு காரணம். நிச்சயமாக மதுரையில் இந்த திட்டத்தை ஒருபோதும் நாம் வந்து நிறைவேற்ற விடமாட்டோம். அரிட்டாபட்டியிலேருந்து மீனாட்சிபுரம் வரைக்கும் வந்துட்டு மேலூருடைய பகுதிகள் அழகர்கோவில் வரைக்கும் வந்து எல்லா வகையான வரலாற்று பூர்வமான இடம், பல்லுயிர் பாதுகாப்பு தளம், இவைகளை அழிப்பது என்பது நம்முடைய மக்களினுடைய எதிர்காலத்தை, நம்முடைய வளத்தை அழிப்பது. நான் முதலே குறிப்பிட்ட நாடாளுமன்றத்தில் நம்முடைய வளத்தையும் வரலாற்றையும் ஒரு சேர அழிக்கிற முயற்சி. எனவே தான் இதுக்கு எதிராக வலிமையாக போராடி கொண்டிருக்கோம்.
குறிப்பாக அண்ணாமலை சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, டங்ஸ்டனுக்கு வந்தால் மதுரைக்கு நல்லது, எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு நல்லதா, காப்பருக்கு இன்றைக்கி பாருங்கள் வெளிநாட்டு கையேந்திரம்னு வார்த்தை சொன்னார். இப்போ வந்து நாங்கள் மத்திய அமைச்சர் சந்திச்சிட்டோம், அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மக்கள் உணவு புரிஞ்சுட்டு வாபஸ் வாங்க முடியாது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதுதான் முதல்ல அவர் சொன்னதுக்கு காரணம் தான். டங்ஸ்டன் வந்தால் மக்களுக்கு நல்லது. மக்களுக்கு நல்லதுன்னா வந்து ஒன்றிய அரசு அந்த திட்டத்தை நிறைவேற்றிக்கலாம்ல. மக்களுக்கு நல்லதுன்னா மாநில அரசு மூலம் நிறைவேற்றிக்கலாம்ல. வேதாந்தா வந்து மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக வேதாந்தா நிறுவனம் இருக்குது. வேதாந்தா என்ற நிறுவனம் அவர்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக, பெருலாபம் கொள்ளை லாபம் சம்பாதிப்பதற்காக தான் ஒரு தனியார் நிறுவனம் இருக்குது. அவன் வந்து தொழில் துவங்குறது எப்படி மக்களுக்கு நல்லது? டங்ஸ்டன் தொழில் சுரங்கத்தால் உலகம் முழுக்க எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கிறது என்பதற்கு பெல்ஜியம் உதாரணம் இருக்குது, சீனா உதாரணம் இருக்குது. டங்ஸ்டன் சுரங்கத்தில் வருகிற கழிவால் மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை பற்றி அவ்வளவு ஆய்வுகள் இருக்குது. இவ்வளவு இருந்தும் வந்து அண்ணாமலை அதுக்கு வாதிடுகிறார் என்றால் நிச்சயம் அதுக்கு பின்னால் வேற பல விஷயங்கள் இருக்கும். இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய எதிர்ப்புக்கு பிறகு போய் நாங்களும் அமைச்சரை சந்தித்தோம் அப்படின்னு காட்டிக்கிருக்கிறாங்க. நான் வந்து ஒன்றிய அமைச்சரிடம், ஒன்றிய அரசுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்வது வந்து, உடனடியாக இந்த திட்டத்தை நீங்கள் ரத்து செய்யணும். நீங்கள் 26 இடத்துல ஏலம் விட்டுருக்கீங்க, 25 இடத்துல என்ன ஏலம் விட்டீங்கன்னு யாருக்குமே தெரியாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் madurai டங்ஸ்டன் ஏன் பிரச்சனையாகுதுன்னா, இது எங்களது நிலம், எங்களது வளம், எங்களது வரலாறு. 3000 ஆண்டுக்கு முன்பான தடயங்கள் இருக்கிற ஒரு இடத்தை நீ வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சுரங்கத்துக்கு சூறையாட கொடுப்பேன்னா நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எனவே இதை ரத்து செய்யணும். இல்லை என்றால் இந்த ஒப்பந்த நகலை எரிக்கிற போராட்டத்தை நடத்துவோம் என்பதை நன்றைக்கு நான் தெரிவிச்சிருக்கிறேன்.
குறிப்பாக நீங்கள் ஒரு வரலாற்றான எழுத்தாளர், வரலாற்று ரீதியாக பல விஷயங்கள் உங்கள் தொல்லியல் கீழடி வெளிவருவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 15 நாம்ஸில் வந்து தொல்லியல் துறையை அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த 15 நாம்ஸில் அது இல்லவே இல்லை. எதிர்ப்பு புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அதாவது வந்து இவங்களுடைய ஒன்றிய அரசு இதனுடைய மொத்த அதிகாரத்தையும் மாநிலத்திலிருந்து பிரிச்சிட்டாங்க. அவங்க இன்னும் வந்து கிளாசிஃபிகேஷனே பண்ணலை.
ம்
இந்த ஏலம் விடப்பட்ட நிலம் என்ன வகை நிலம் என்பதே அந்த ஆவணத்தில் இல்லை. அதில் வந்து கண்மாய் இருக்கா, ஏரி இருக்கா, விளைச்சலா, மானாவாரியா, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸா, எதுவுமே கிடையாது, வகைப்பாடே கிடையாது. அந்த வகைப்பாடெல்லாம் சொன்னால் மாட்டிக்குவாங்க அவங்க.
ம்
அதனால் எப்படியாவது இதை வந்து கொடுத்து முடிச்சிடணும். அதனால தான் நீங்கள் வந்து நாயக்கர்பட்டி பிளாக்னு வந்து அதுக்கு பேர் வைக்கிறான். அதை எப்படி வந்து அரிட்டாப்பட்டி பிளாக்கு அல்லது மேலூர் பிளாக்கு, மீனாட்சிபுரம் பிளாக்கு தானே இருக்கணும், அல்லது madurai பிளாக்குன்னு இருக்கணும்ல.
தெரியாத கூட.
நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் மறைச்ச ஒரு வேலையை செஞ்சிடணும் அப்படின்ற முயற்சி, இன்னும் சொல்ல போனால் சூழ்ச்சி, சதி ரொம்ப நுட்பமாக இதுக்குள்ளே இருக்குது. அதனால தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வெளியில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயத்தை எடுத்து வச்சிருக்கிறோம். அவங்க ரத்து செய்ய மறுக்க மறுக்க இந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து கொண்டே இருப்போம்.
இப்போ இந்த ஆய்வு பார்த்தீங்கன்னா 96லேயே ஆரம்பிச்சிட்டா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 38,493 ஏக்கருக்கு மேலேங்கிறாங்க. அதுவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அது வந்து அவங்களோட எதிர்ப்பு என்னவா இருக்கு வாய்ப்பு?
இல்லைங்க, அதாவது வந்து ஒரு அடி கூட டங்ஸ்டன் சுரங்கத்தை தோண்ட அனுமதிக்க மாட்டோம். அவன் அது வருதா இது வருதா எது வந்துட்டு போகுது, எங்களது அனுமதி இல்லாமல் எங்களது ஒப்புதல் இல்லாமல் இந்த திட்டத்தை மதுரை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒப்புதல் இல்லாமல் இந்த திட்டத்தை தனியாருக்கு கொடுத்த ஒன்றிய அரசினுடைய முயற்சியை உறுதியாக முறியடிப்போம்.